வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப வந்து இனப்பெருக்க மண்டலத்தில் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு பொருளை நம்ம ரெகுலராக எடுக்கும்பொழுது நிச்சயமாக நமக்கு பலன் கொடுக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகமே, எல்லாமே நார்மலாக இருக்குது, நமக்கு கருமுட்டை நல்லா தான் வளருதுன்னு சொல்கிறாங்க, ஓவுலேஷன் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, நம்மளும் வந்து ஓவுலேஷன் டேயில் வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கிறோம், ஆனால் ஏன் கரு உண்டாக மாட்டேங்குது? இந்த சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கலாம். இதற்கு காரணம், அதாவது அன்எக்ஸ்பிளைன் ஃபர்டிலிட்டிக்கு ஒரு காரணமாக பாடி ஹீட் வந்து இருக்கலாம். ஒரு கர்ப்பத்திற்கு முயற்சி செய்யக்கூடிய தம்பதிகள், அது வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உடல் உஷ்ணம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு karbam தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான, அதாவது ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பொருள் இளநீர். நம்ம ஊர் இளநீருக்கு எப்போவுமே கொஞ்சம் பவர் அதிகம்தான். எப்போவுமே வந்து காலையில் இப்போ வாக்கிங் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா எம்டி ஸ்டொமக்லேயே வந்து இளநீர் வந்து எடுப்பாங்க. ஸோ எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் வந்து தாராளமாக இளநீர் எடுத்துக்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆய்வில் வந்து இளநீரை வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கிறது அல்சர் ப்ராப்ளத்தை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு வகையான ஆசிட் வந்து நமக்கு வந்து அசிடிட்டி ப்ராப்ளத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை தவிர்த்து Pregnancy பிளான் பண்ணுறவங்களுக்கு இது எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தில் இது வந்து இன்சுலின் அளவை அதிகரிக்குது. இதனால் என்ன ஆகும்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையும். நம்ம வந்து இளநீர் மட்டும்தான் வந்து எடுத்துக்குவோம். அதில் இருக்கக்கூடிய அந்த தேங்காய், அந்த பல்ப் எதுவுமே நம்ம வந்து எடுத்துக்க மாட்டோம். ஆக்சுவலி வந்து இளநீர் மட்டும் குடிக்கிறதுனால எந்த ஒரு பலனும் நமக்கு கிடைக்காது. அதற்கு கூட அந்த இளம் தேங்காய் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சாப்பிடும் பொழுது தான் நம்ம உடலில் அவ்வளவு எக்கச்சக்கமான நன்மைகளை அது வந்து நமக்கு வந்து பெற்றுத்தரும். என்னென்ன சத்துக்கள் இந்த இளநீர் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொட்டாசியம், ஜிங்க் நமக்கு அதிகமாகவே கிடைச்சிரும். ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தை உயர்த்துறதுக்கு இது ரெண்டுமே ரொம்பவே தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பாடி பாடியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறாமல் இருக்கிறதுனாலையும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். முக்கியமாக வந்து சிலருக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் இருக்கலாம், சிலருக்கு வந்து யூரின் போகிறதுலேயே வந்து ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு எதிர்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த இளநீர் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இதை யாரெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி கிட்னியில் ப்ராப்ளம் இருக்குது, தண்ணி நிறைய குடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, கால் வந்து த நீர் கோர்த்துக்கிட்டு கால் வீக்கமாக இருக்குது, லங்ஸில் நீர் கோர்த்துட்ருக்கு, இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்க யாருமே இளநீர் வந்து எடுக்கக்கூடாது. அதே போல் ஆஸ்மா இருக்குது, மூச்சு வாங்கல் இருக்குது, மூச்சு திணறல் மூச்சு திணறல் இருக்குது அப்படின்னக்கூடியவங்களும் வந்து இளநீர் எடுக்க வேண்டாம். இவங்களை தவிர்த்து உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது, பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வர மாதிரி இருக்குது, வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் டெய்லி கூட இளநீர் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு தாராளமாக ரெண்டு இளநீர் சாப்பிட்லாம். அதற்கு மேலே சாப்பிட்றது உங்களுடைய சௌகரியம். ஆனால் ரெண்டு இளநீரே வந்து ஒரு மனிதனுடைய உடலுக்கு போதுமானது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு தோழி வந்து சொல்லியிருந்தாங்க, பெருசாக நான் எதையுமே ஃபாலோ பண்ணலை, நிறைய பயிர் வகைகளும் தினம் ஒரு இளநீர் வந்து குடித்தேன். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து இளநீர் வந்து எல்லார் வீட்லேயுமே இளநீர் மரம் இருக்கும், தென்னை மரம் இருக்கும். அதனால் டெய்லி ஒரு இளநீர் சாப்பிட்டா பயிர் வகைகளை அதிகமாக சாப்பிட்டேன். நிறைய மருத்துவ செலவுகள் செய்தும் பலனளிக்காமல் எனக்கு இந்த ரெண்டு பொருளே வந்து பலன் கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் இருக்கும் நான் அந்த கமெண்ட் படித்து. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுல இந்த இளநீர் வந்து முக்கியத்துவமாக இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்கு மட்டும் கிடையாது, இளநீர் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். முக்கியமாக வந்து பாடி ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகும். நிறைய தோழிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, பாடி ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால வஜினல் பகுதியில் வந்து அந்த சர்விக்கல் மியூக்கஸ் குறைஞ்சி போகிறது, வெள்ளைப்படுதல் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்குலாம் வந்து இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதே போல் sperm டேமேஜ் அதிகமாக இருக்குது, ஃபீல்டு ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களும் இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.